அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் எல்லோருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்தின காரியமாக வாசிக்க கேட்போம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16வது வசனமும் 17வது வசனம். இப்போ 16வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? 17ஆம் வசனம், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஆமேன். இப்போ மீண்டும் 16ஆம் வசனம் படிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஆமாங்க, அவருடைய ஆவி, தேவனுடைய ஆவி எப்பொழுது நம்மள்ட்ட இருந்தா, முதலாவது சிருஷ்டிக்கும் போது, தேவன் முதல் முதலாக சிருஷ்டிக்கும் போது தம்முடைய ஆவியை தான் அதை வைத்தார். தம்முடைய ஆவி, அதுதான் 1 கொரிந்தியர்ல கூட இருக்கும், இந்த தேவன் ஆவி என்னும் அச்சாரத்தை வைத்தார் என்று. சிருஷ்டிக்கும் போதே முதலாவது தம்முடைய ஆவியை அவர் வைத்தார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே அவர் நம்மிட்டிருந்து வாசமாகவும் இருக்கிறாரு. அவர் வாசமாக இருக்கிறனால தான் நம்ம தேவனை நம்ம அறியாத போது, ரட்சிக்கப்படாத இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்பொழுது நம்மளிடத்திலிருந்து வெளிப்பட்ட அநேக இச்சையான பாவமான காரியங்களை காட்டிலும் இப்பொழுது நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, அதுக்கும் இப்போ நீங்கள் நடந்துக்கிற காரியத்துக்கும் வித்தியாசம் உண்டாகும். இதையெல்லாம் நம்மை அறியாமல் தேவனுடைய ஆவி உள்ளாக இருந்து கிரிகை செய்து கொண்டிருக்கிறது. அது என்னன்னா, அந்த ஆவி உள்ளாக இருந்து இருந்து அந்த தீமையான எல்லா காரியத்தையும் நம்மிலிருந்து நீக்கும், சுத்தமாக நீக்கிவிடும். அதனால தான் இங்கே என்ன சொல்றாருன்னா, ஏன் அவருடைய தேவனுடைய ஆலயம்னு சொல்றாருன்னா, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்துடைய அங்கம் தான் நாம் எல்லோருமே. இப்போ பார்த்தீங்கன்னா, கழுத்துக்கு மேலே தலை வந்து சபையில் ஆலயத்தில் வந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவர் தலையாக இருக்கிறாரு. நாம் எல்லாம் அவருடைய சரீரத்தின் அங்கமாக இருக்கிறோம். அதனால தான் தேவனுடைய ஆவி உங்கள் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாது இருக்கிறீர்களான்னு நம்மள்ட்ட கேட்குறாரு. முதல்ல அதை நீங்கள் தீர்மானிச்சுக்குங்க. முதல்ல நீங்கள் தீர்மானிச்சுக்குங்க, இப்படி இருக்காதீங்க. ஏன்னா அவருடைய ஆவி அது வாசமாக இருக்கிறது என்று முதல்ல நம்ம முதல்ல அது உணர்ந்து கொள்ள வேண்டும். 17ஆம் வசனம், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் என்றால் இந்த சரீரம் என்னவாக செயல்படணும்? பரிசுத்தத்தின்படியே எல்லா காரியமும் நடந்து கொண்டிருக்கணும். இது நம்ம அல்ல, நமக்கு உள்ளாக இருக்கிற தேவனுடைய ஆவி அதை செய்து கொண்டுதான் இருக்கும். அது எப்படியாக ஆகுதுன்னா, அதை ஆலயமாக தான் தேவன் காண்கிறாரு. அதை கெடுத்தீங்கன்னா அவனை தேவன் கெடுப்பார். அப்ப தேவனுடைய காரியம் என்ன இருக்கும்? இதுக்கு விரோதமான காரியத்திலிருந்து, நம்முடைய சரீரத்துக்கு விரோதமான காரியம் எழும்பாத வரை நீங்க பார்த்து கொள்ளணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனுதினமும் இந்த ஆலயம் பரிசுத்தமாகவே இருக்கப்படணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, இது சாதாரணமாக நம்ம இந்த சரீரமாக எண்ணாமல், ஏன்னா ஏற்கனவே அதை கொரிந்தியில கொடுத்திருக்காரு, சரீரமோ வேசித்தனத்திற்குள்ள அது கர்த்தருக்குரியது, கர்த்தரும் சரீரத்துக்குரியவர்னு போட்டிருக்கு. அந்த வார்த்தையின் படி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதை அனுதினமும் பரிசுத்தமாக இருப்பதற்கு நாம ஜெபத்தின் மூலியமாக இதை பரிசுத்தப்படுத்தி கொண்டும், வார்த்தையின் மூலியமாக வசனங்களை உள்ளாக எடுத்துக்கொண்டு அதன்படி நடக்கும்போது இது ஆலயமாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்களே அந்த ஆலயம் என்றாரு. நீங்களே அந்த ஆலயம். இப்போ நம்மளால சொல்ல முடியுமா? நீங்களேன்னு சொல்லிருக்காரு, நானே அந்த ஆலயம் என்று நம்மால் சொல்ல முடியுமா? உடனே நம்ம யோசிப்போம், நாம எப்படி அந்த ஆலயம் சொல்லுவதற்கு நமக்கு ஒரு தயக்கம் உண்டாகும். எடுத்த உடனே முதலாவது ஒரு காரியம்னா, நான் எப்படி, நான் சத்தியத்தின்படி நடக்கக்கூடியவன் இல்லை, நான் சுத்தம் இல்லாதவனாச்சே, நான் எப்படி தேவனோட ஆலயமாக முடியும்? இதுதாங்க, இதுதான் நம்மள்ட்ட இருக்கிற ஒரு எதிரான காரியம். எதிரான காரியம் ஒன்று, வசனத்துல பார்த்தீங்கன்னா ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 28, 29, 30 இந்த 3 வசனங்களை பாருங்க. நாம தகுதி இல்லாதவர்கள் தான். முதலாவது கிருபை. இந்த கிருபை என்றுன்னு பார்த்தீங்கன்னா, கிருபைக்குடைய அர்த்தமே தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துவது கிருபை. இப்போ ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 8ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன். 28, 29, 30 வசனத்தை நன்கு உணர்ந்து கொள்ளுங்க. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி, கிருபை நம்மளல்ல, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். 29, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவனாய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரருடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். இப்போ ரட்சிக்கப்பட்டு நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க வந்தீங்களா, தேவன் உங்கள் முன்குறித்தாரா?
ஏனென்றால் அவர் கிருபையினால் நம்மை தெரிந்து கொண்டார், முன்குறித்தார். தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிறவர் அவர்தான். அதனால முன்குறித்தது நான் அல்ல, என் தேவனே என்னை முன்குறித்திருக்கிறார். ஏன்னா நான் அந்த முன்குறிக்கும் அளவிற்கு நான் தகுதி இல்லாதவன். தேவன் என்ன சொல்றார்னா, நீ தகுதி இல்லாதவனை நீ எண்ணிக்கொள்கிறாய், ஆனால் உன்னை தகுதி உள்ளவன ஆக்குறது என்னால் ஆகும். உன்னை தகுதி உள்ளவனாக்குறது. இப்போ 30ஆம் வசனம், எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானும் ஆக்கியிருக்கிறார், எவர்களை நீதிமான் ஆக்கினாரோ அவர்களை மகிமையும் படுத்தியிருக்கிறார். இப்ப நீதிமான் யாருங்க? நீங்க நீதிமானா இல்லையா? மெய்யாலும் சொல்லுகிறேன், நான் நீதிமான் அல்ல. தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ள சத்திய வார்த்தையின்படி நான் நீதிமான் அல்ல. ஆனாலும் என் தேவன் என்னை நீதிமானாக்கியிருக்கிறார். நான் இல்லை என்று நான் சொல்லினாலும், தேவனிடத்தில் தேவனை நான் நீதிமான் அல்ல அப்படி நான் சொல்லினாலும் அல்ல, தேவன் அங்க குத்தப்பட்ட முத்திரை என் மீது அவர் குத்திவிட்டார். நீதிமான், நான் சுத்தம் இல்லாதவன், நான் பார்வைக்கு என்னுடைய காரியத்தின்படி நான் சுத்தம் இல்லாதவன், ஆனால் என் தேவன் என்னை நீதிமானாக்கிட்டார். இனி நான் இதிலிருந்து நான் விலகி ஓடினாலும் அது முடியாத காரியம். ஏனென்றால் என்னை முன்குறித்தவரும் என் தேவன்தான். தன்னுடைய குமாரனோட சாயலுக்கு ஒப்பாருக்கும் அவர் முன்குறித்திருக்கிறாரு. என்னை முன்குறித்தது மாத்திரமல்ல, என்னை அழைத்தவரும் அவர்தான், என்னை நீதிமானாக்கியிருக்கிறதும் அவர்தான், அதே மாதிரி என்னை மகிமையும் படுத்தி கொண்டிருக்கிறதும் அவர்தான். இப்ப சொல்லுங்க, நீங்கள் ஆலயமா இல்லையா? உங்களால சொல்ல முடியுமா நானே அந்த ஆலயம்? இது வரணுங்க, இந்த மனசுக்குள்ள வரணும். உங்களுடைய நம்முடைய அநேக காரியங்கள் நமக்கு எதிராக முன் வந்து நிற்கும். ஆனால் தேவன் என்ன சொல்கிறார்னா, உனக்கு பின்னாக இருக்கிற காரியத்தை நான் காணவில்லை, எனக்கு முன்பாக நீ இருக்கிறாய், என்னுள்ள மகிமை உன்னிடத்தில் வெளிப்படுது, அந்த மகிமையை தான் நான் பார்க்கிறேன். நம்ம ரட்சிப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம் எப்படிலாம் இருந்தோம் என்று நம்மை விட தேவனுக்கு, நம்மை உண்டாக்கினவருக்கு நல்லாவே தெரியும். எவ்வளவு அதிகமான பாவத்தை நம்ம செய்து கொண்டிருந்தோம்னு. அதையெல்லாம் அறிந்த தேவன்தான் நம்மை அழைத்து முன்குறித்தவர் அவர்தான். அதனால நமக்கு என்னன்னா ஒரே காரியம், I am the church of God.
நானே அந்த ஆலயம். இதுக்கு நமக்கு பலன் இருக்கணும். தேவ பலன் நமக்கு உண்டு. இந்த வார்த்தையை சொல்வதற்கும் எனக்கு தேவன் பலத்தை கொடுத்திருக்கிறார் விசுவாசத்தின்படி. ஏனென்றால் 12 வருஷமா பெரும்பாடு உள்ள ஸ்திரீ ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை கண்டதில்லை, கேட்டது மட்டும்தான். 4 பேர் பேசுனதை கேட்டுதான் அவங்க என்ன விசுவாசித்தாங்கன்னா, ஒருவேளை நான் அவரை தொட்டால் நான் சுகமாவேன் என்று தொட்டார்கள், சுகமானார்கள். அங்கே அவருடைய வார்த்தைக்காக தேவன் சொல்றது என்ன வார்த்தை பார்த்தீங்களா? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அதனால என்னுடைய விசுவாசம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அந்த பலவீனமான ஸ்திரீயுடைய பலவீனத்தை பார்க்கல, அவருடைய விசுவாசத்தை மட்டும்தான். அதனால கண்மூடித்தனமாக நம்முடைய விசுவாசம் என்னவா இருக்கணும்னா, நானே அந்த ஆலயம். ஏனென்றால் இன்னும் சொல்றேன், நம்ம இப்பவும் இந்த பூமியில நம்ம பாவம் இல்லாம பாவம் செய்யாம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? நம்மை அல்லாமல் நாம எண்ணிக்கொள்வோம். பரிசுத்தத்தின்படி வாழ்கிற ஆண்டால் தேவ நீதியின்படி அநேக பாவங்களை நாம் அனுதினமும் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் நமக்கு எதிராக இருந்தாலும், ஆனால் நம்மிலிருந்து புறப்படுகிற ஒரே வார்த்தை, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நாங்களும் அவரோட போவோம்னு சொல்றீங்களே, நீங்க எந்த காரியத்தை வைத்து சொல்றீங்க? உங்க விசுவாசமா, உங்களுடைய நடக்கையா? உங்களோட விசுவாசம்தான். உங்க விசுவாசத்துல என்னன்னா, உங்களுக்கு பின்னாக இருக்கிற காரியம், நீங்க உங்களை உங்களுக்குள்ளேயே குற்றப்படுத்துகிற அநேக காரியம், இது எல்லாமே உங்களுக்கு வரல. உங்களோட விசுவாசம் ஒன்றே ஒன்று என்ன இருக்குன்னா, என் இரட்சகர் வரும்போது நாங்களும் அவரோட கூட போவோம். இதுதாங்க விசுவாசம். இந்த காரியத்தின்படி, ஏன்னா தேவன் மன்னிப்பதில் வல்லவர், எல்லாவற்றிலும் சரி, விசுவாசிப்பவனுக்கு அவ்வாறு ஆகும். இந்த காரியத்தின்படி இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியான் நமக்கு இந்த காரியத்தை வெளிப்படுத்தினார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற வார்த்தையின்படியும் வெளிப்படுத்தின பரிசுத்த ஆவியானுக்கும் நன்றி செலுத்தும். அந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன்.